ஐயா வணக்கம். தங்கள் பேர் என்னப்பா?
சாரங்கபாணி.
சத்தம்.
சாரங்கபாணி.
சாரங்கபாணி. இது என்ன கிராமங்க ஐயா இது?
நத்தாநல்லூர் கிராமம்.
ஐயா, இந்த எல்லையம்மனுடைய வரலாறு ஏதாவது கொஞ்சம் சொல்லுங்க முடியுமா?
அது என்ன வரலாறு, நமக்கு அதுக்கு பற்றி என்ன தெரியுமா?
சரிங்க ஐயா. தாய் வீட்டு சீதனம் எப்படி இங்கேருந்து எவ்வளோ காலமாக பாடுது?
அது மூதாதையர்லேருந்து தான் போய் கிடக்கு.
சிறப்பாக சக்தி வாய்ந்தவங்க இல்லைங்களா? இந்த கிராமத்துக்கு வேறு என்னங்க ஐயா சிறப்பு?
வேறு ஒன்றும் சிறப்பு இல்லை, இதுதான் திருவிழா தான் சிறப்பு.
இங்கே விவசாயமா?
எல்லாம் விவசாயம் தான்.
இந்த அம்மன் பேர் என்னங்க ஐயா?
அவங்க எல்லாம் மண் தான்.
எல்லம்மன் தான்.
போய் பாருங்கள்.
சரி.
கோயிலாண்ட போய்.
நம்ம இப்போ எங்கே இருக்கிறோன்னாக்கா நத்தநல்லூர் கிராமம், ஸ்ரீ எல்லையம்மன் திருக்கோவில் வந்து நான் பேசுகின்றேன். இந்த எல்லையம்மன் திருக்கோவில் இதோட சிறப்பு என்னன்னாக்கா, ஊத்துக்காட்டு எல்லையம்மன் அம்மாவுக்கு தாய் வீட்டு சீதனம் சித்திரை மாதம் ஊத்துக்காட்டு எல்லம்மாவுக்கு திருவிழா நடக்கும்போது நத்தநல்லூர் கிராமத்தில் இருந்துதான் தாய் வீட்டு சீதனம் கொண்டு செல்கிறார்கள். அவ்வளோ சிறப்பு வாய்ந்த சக்தி வாய்ந்த திருத்தலம் எங்கு உள்ளதென்றால் நத்தநல்லூர் கிராமத்தில் ஸ்ரீ எல்லையம்மன் திருக்கோவிலிருந்து சீதனமாக தாய் வீட்டு சீதனமாக ஊத்துக்காட்டு எல்லையம்மனுக்கு சித்திரை மாதம் இங்கிருந்து தான் தாய் வீட்டு சீதனம் செல்கின்றது. அவ்வளோ சிறப்பான கோவில் ஸ்ரீ எல்லையம்மன் திருக்கோவில். இந்த திருக்கோவில் உள்ளதனால் இந்த கிராமத்துக்கே சிறப்பு என்று சொல்லப்படலாம். இப்போது கோயிலுள் செல்கின்றோம். கோவிலில் குளம் அமைந்துள்ளன. இந்த கோவில் எங்கே உள்ளதென்றால் நத்தாநல்லூர் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ எல்லையம்மன் திருக்கோவில். சித்திரை மாதம் இந்த அம்மாவுக்கு மகா சிறப்பாக அலங்காரமும் திருநாவும் இங்கு நடக்கும். அதே சமயத்தில் இந்த ஊரில் எல்லையம்மனுக்கு திருவிழா நடக்கும்போது ஊத்துக்காட்டு எல்லையம்மாவுக்கும் திருவிழா நடக்கும்.
நத்தநல்லூர் கிராமத்திலிருந்து தான் ஊத்துக்காட்டு எல்லையம்மாவுக்கு தாய் வீட்டு சீதனமாக வரிசை சென்று ஊத்துக்காட்டு எல்லையம்மாவுக்கு அபிஷேகமும் ஆராதனையும் பல தீபாராதனையும் நடக்குது. ஆகையால் மிக சக்தி வாய்ந்த திருத்தலமாகும் நத்தநல்லூர் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ எல்லையம்மன் திருக்கோயிலாகும். இங்கு வருவோருக்கு பல குறைகளிலும் நிவர்த்தியாகுது என்று இங்குள்ள பெரியோர்கள் சொல்கிறார்கள். ஆகையால் இந்த நத்தநல்லூர் கிராமத்துக்கு பஸ் ஸ்டாண்டில், காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்டிலிருந்து பஸ் இங்கு வருது. இந்த திருத்தலத்துக்கு ஒரு முறை வந்து சென்றால் பல பிரச்சனைகள் இருந்தாலும் தீரும் என்று இங்குள்ள பெரியவர்கள் சொல்கிறார்கள். நத்தநல்லூர் கிராமம் எல்லையம்மன் திருக்கோவில் குளமாகும். நத்தநல்லூர் கிராமம் ஸ்ரீ எல்லையம்மன் திருக்கோவில் நுழைவாயில் கொடிக்கம்பம் உள்ளது. நத்தநல்லூர் கிராமம் ஸ்ரீ எல்லையம்மன் திருக்கோவில் மிக சக்தி வாய்ந்த அம்மனாகும். ஊத்துக்காட்டு எல்லையம்மனுக்கு திருநா சித்திரை மாதம் நடக்கும்போது நத்தநல்லூர் கிராமத்திலும் நடக்கும். ஊத்துக்காட்டு எல்லையம்மாவுக்கு இதுதான் தாய் வீடு. அன்று திருநா நடக்கும்போது இங்கிருந்தான் தாய் வீட்டு சீதனம் ஏற்றி செல்கின்றார்கள். ஆகையால் மிக சக்தி வாய்ந்த திருத்தலமாகும் நத்தநல்லூர் கிராமத்தில் ஸ்ரீ எல்லையம்மன் திருக்கோவில். நத்தநல்லூர் கிராமம் ஸ்ரீ தேவி எல்லையம்மன் திருக்கோவில், நத்தநல்லூர். நன்றி.